கண்ணதாசன் வண்ணம் வண்ணம்னு ஒரு பாட்டு எழுதினார். பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன். கை வண்ணம் அங்கே கண்டேன், கண் வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். இந்த வண்ணம் வண்ணம்ன்றத கண்ணதாசன் எங்க இருந்து எடுத்தான் தெரியுமா? கம்பன்ல இருந்து எடுத்தான். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் வருவதுண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். கம்பன் இந்த வண்ணத்தை எங்க இருந்து எடுத்தான் தெரியுமா? ஆழ்வார்த்த இருந்து எடுத்தான். முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம், வண்ணம் என்னும் கால் பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம் புரையும் திருமேனி என்ன வண்ணம் என்று காட்டும் இந்தலூரிரே. சேரமான் பெருமாள் நாயனார் பொன் வண்ணத்து அந்தாதி பாடினார். பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, வெள்ளிக்குன்றம் தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை, தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனாருக்கேன் பாடினார். சேரமான் பெருமாள் நாயனார் பாடி, ஆழ்வார் பாடி, கம்பர் பாடி, கம்பனும் பாடினதா கண்ணதாசனும் பாடினதா வண்ணம் வண்ணம் வண்ணம். தமிழ் இனிமையானதுதான்.